அப்ப என்னன்னா நம்மள்ட்ட இன்பில்டா இருக்கிறது, நீங்க உங்களை ஒரு மொபைலாவே வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு மொபைல்னு சொன்னா ஈஸியா புரியும். மொபைல்ல வந்து இந்த சார்ஜ் ஏறுறது, சார்ஜ் ஃபுல்லாச்சுன்னா நோட்டிபிகேஷன் காட்டுறது, புரியுதுங்களா? சில அன்இன்ஸ்டால் பண்ண முடியாத ஆப்ஸ், புரிஞ்சுக்கங்க, புரியுதுங்களா? ரேம் இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் இன்பில்டா மொபைலோடய வர்றது. அதே மாதிரி உங்களுக்கு இன்பில்டா வந்தது, கடவுள் உங்களுக்கு கொடுத்தது உடம்பு, பார்வை, ஒலி எழுப்புதல் ரெண்டுமே இருக்கு. இங்க பார்வைனா நீங்க பார்க்கவும் செய்றீங்க, பார்வையால உள்ளும் வாங்குறீங்க, உள்ளேயும் வாங்குறீங்க. பார்வைங்கிறது நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்க வெளிச்சம் பட்டு அந்த அங்க என்ன இருக்கு பொருளுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி உள்ள கொண்டு போறீங்க. ரெண்டு விஷயம் நடக்குது, வெளிப்படுதல், உள்வாங்குதல், ரெண்டுமே இருக்கா? வாய்னா சாப்பிடுறது, வாந்தி எடுக்கிறது, ரெண்டும் இருக்கும். கரெக்டா இல்லையா? சாப்பிடுறது மட்டும் இருக்காது, வாமிட்டும் வரும். அப்ப இது சாப்பிடுறது, வாமிட் எடுக்குது, இன்கில் எக்ஸ்கில் வரும், வெளியே இருந்து இழுக்கிறது, வெளிமூச்சு உள்மூச்சு. அதே மாதிரி பார்வையிலையும் பார்க்கிறவன் பார்க்கப்படுற பொருள்.
இதை பாக்குறதுக்கு தான் தியானம் பண்ண சொன்னேன். பாக்குறவன் யாரு, பார்க்கப்படுறது யாரு, அது புரிஞ்சுக்கிட்டீங்க. பாக்குறவன் நோக்கிறவன், பாக்குறவனை எப்படி நீங்க பாக்குறீங்க, அது உங்களுக்கு தியானத்துல புரிஞ்சு அன்னைக்கு ஒரு நாள் இல்லையா? அப்போ இதுல ரெண்டு வெளிப்படுது, ஓகேங்களா? இதுல கேட்கறது ஒண்ணுதான், உள்வாங்குதல், வெளிப்படுத்துதல். இப்படி போய் இப்படிதான் வரணும். பாருங்க, இத ரெண்டு ஹோல்ல நிப்பாட்டிட்டான், இதுக்கு ரெண்டு கண்ணு கொடுத்துட்டான். ரெண்டு வேலையும் ஒன்னா செய்யறதுக்கு ஒரு ஒரு உறுப்பா தான் கொடுத்துருக்கான். கண்ணுன்னு ரெண்டு கண்ணுனாலும் கண்ணு தான். ஆனா காதுக்கு மட்டும் ஸ்பெஷலா ஒரே ஒரு வேலை தான் பண்ணணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்கேயும் வெளிப்படுதல் உள்வாங்குதல் இருந்துன்னா எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அறிவு பாதிக்கும். அறிவு பாதிக்குமா பாதிக்காதா? அப்போ இதுக்கு ஒரு வேலை தான், காதுக்கு கேட்கறது மட்டும்தான் வேலை. ஏன்னா அப்பதான் முழுமையா நீங்க உள்வாங்கிக்கிறது காது, அதை முழுமையா உள்வாங்கிக்கணும். அதனாலதான் காதற்ற ஊசி வாராது கடைவீதி கான். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எதை சொல்றாங்க? காதுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. குரு வாயா இருக்கிறாருன்னா சீடன் காதா இருக்கணும். காது இல்லாம வாய் பேசி புண்ணியம் இல்லை. கரெக்டா? அப்ப குருங்கிறது உபதேசம், சீடன்கிறது கேட்கும் திறன். இப்ப சீடன்னா காது, குருன்னா வாய், நாக்குன்னு சொல்லுவாங்க. நாக்குல சரஸ்வதி குடியிருக்காங்க, புரியுதுங்களா? நாக்குல சரஸ்வதி மட்டும் குடியிருந்தா பரவாயில்ல, அப்பப்ப வாடகைக்கு இந்த சனி பகவானும் வாங்கிக்கிறாரா? புரியுதுங்களா? எப்ப சனி பகவான் வாங்குறாருன்னா வச்சுக்கோங்க, விழிப்புணர்வு இல்லாத போது சனி பகவான் எடுத்துக்கிறாரு, விழிப்புணர்வு இருக்கும்போது சரஸ்வதி எடுத்துக்கிறார். அப்போ இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ரெண்டா பிரிச்சுக்கோங்க உங்க உடம்புல. நீங்க என்ன தேடுறீங்கன்னு நான் முதல்ல கேட்டேன். உங்களுக்கு கடவுள் கொடுத்த தேடல் அப்படிங்கிறது இந்த சக்கராஸ் தான்.
தண்ணி நிறைய குடிச்சிட்டேன், யூரின் போனோம், இடத்தை தேடு, தேடல் ஆரம்பிக்குது. சாப்பிட்டாச்சு, மலத்துக்கு இடம் தேடு. போக உணர்வு, பொண்ணை தேடு. பசி வந்துடுச்சு, சாப்பாட்டை தேடு. என் வாழ்க்கையில என்னமோ இல்லப்பா, என்ன இல்லைன்னு தெரியல, ஆனா ஏதோ ஒரு தேடல் இருக்கு, என்னமோ இல்லை, எனக்கு குறையாதான் இருக்கு. புரியுதுங்களா? அது என்னன்னு இனம் புரியாம அதுக்கு பேரு காதல், அன்பு, கருணை, இதெல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இதயம். அப்ப இதய தேடல், தாகம், தொண்டைக்கு தாகம் எடுக்குது, வறண்டு போடுது, தண்ணிய தேடு. தாகம் எடுத்துனா தண்ணியை தேடுமா? மூக்கு மூச்சை தேடுறதெல்லாம் இல்லை, அது தேடுற அளவுக்கு கடவுள் வச்சுக்கல. அந்த தேடலை மட்டும் வச்சிருந்தாரு, திணறி இருப்போம், திணறி. புரியுதுங்களா? ஏதோ கொஞ்ச நாள் இந்த மழை காலம் வந்துச்சுனாவே எனக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடும். அப்பயே சுவாச திணறுது. புரியுதுங்களா? ஆனா மூச்சுக்கு மட்டும் அவர் என்ன பண்ணல, தேடலை கொடுக்கல. ஆனா மூச்சுக்கு வேற ஒண்ணு இருக்கு, வாசனையை தேடு. இந்த வாசனையை தேடுறது நம்மளது இல்லை, இதை விட்டுருங்க. இது மூச்சை தான் தேடணும், தேடாம கிடைக்கும் உங்களுக்கு. மூச்சை தேடுற அளவுக்கு வச்சுக்கல அவரு. ஏன்னா மூச்சு தான் கடவுள்னு வச்சுக்கோங்க. எப்படி மூச்சும் கடவுள், நம்ம மூச்சை தான் கடவுளுங்கிறோம். சிவானாவே மூச்சு தான், வாசினாலும் மூச்சு தான். அவனை நீங்க வாசின்னு கூப்பிடலாம், சீ வான்னு கூப்பிடலாம், அவன் கோச்சிக்க மாட்டான். சீ வா அப்படின்னு கூப்பிட்டாலும் வந்துருவான் மூச்சு காத்துல. வாசி அப்படின்னு கூப்பிட்டாலும் வந்துருவான். அப்ப அந்த மூச்சு காத்து வந்துடுது. இந்த தேடல் இது என்னது? இங்க பாதி பாதி இருக்கு. வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன். வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன்னா வலதுகண் விதி, இடதுகண் மதி. புரிஞ்சா? விதி பசிக்கு சாப்பிட்டாகும், தாகத்தை தீர்த்தாகும், மழை ஜலம் கழிச்சாகும்.
போக உணர்வு அது வந்து வெளி தேடல்ல தான் இருக்கு. அதுவும் வெளி தேடல்ல தான் இருக்கு. ஆனா அத்தியாவசியமா இல்லை, உயிர் வாழ்ற அளவுக்கு அத்தியாவசியமா இல்லை போக உணர்வுங்கிறது. போக உணர்வுங்கிறது பிரபஞ்சத்துக்கு. பிரபஞ்சத்துக்கு என்னது? பழம் யாருக்கு? மரத்துக்கா உலகத்துக்கா? உலகத்துக்கு. அப்ப போக உணர்வு யாருக்கு? புரிஞ்சுதா? உலகத்துக்கு. அப்ப அந்த போக உணர்வுங்கிறது கடவுள். விதை கொடுத்தான், புரியுதுங்களா? இவன் பழம் கொடுக்குறான். புரிஞ்சா? சரி. இப்ப இந்த இடம் மட்டும் இதெல்லாம் தேடலா இருக்கு, ஃபுல்ஃபில்லா இருக்கு தேடல். இந்த இடத்துல மட்டும் ரெண்டு பேர் இருக்கான் தேடல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கீழே மலதுவாரம் ஜலத்துவாரம் இல்லையா? அதுக்கு இடம் தான் வேணும். அதுவும் சென்ஸ் இருந்தா இடம் வேணும். சென்ஸ் இல்லைன்னா அதுவே வந்துடும். சின்ன வயசுல எப்படி வந்துச்சோ அதே மாதிரி பெரிய வயசானுச்சுன்னா அவங்களுக்கு மழை போறதும் தெரியல, ஜலம் போறதும் தெரியல. சென்ஸ் இருந்தா தேடுது. அப்ப இந்த சென்ஸ் எங்கேருந்து கொடுத்தாங்க அப்படின்னா வெளியில இருந்தா கொடுத்தாங்க. இதையும் புரிஞ்சுக்கணும். அம்மா அப்பா தான் இங்க போகணும், இடத்த காட்டுறாங்க. இல்லைன்னா புரியுதுங்களா? இல்லைனாலும் தேடும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்றோம், அறிவு தேடுது. சுத்தம், நம்ம இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும். ஏன்னா அது நம்மளை பாதிக்குது. ஏன்னா வெளியே மிருகங்களையும் பாக்குறோம்ல, போற வழியில வேற எங்கேயாவது போயிட்டு சிலதுதான் மண்ணை பறிச்சு போயிட்டு மண்ணை மூட்டு போறதும் இருக்கு. புரியுதுங்களா? அது வந்துடும், அதை விட்டுருங்க. அப்ப இந்த தேடல் எல்லாமே நமக்கு இன்பில்டா கடவுள் கொடுத்ததுங்கிறது இது உணர்வு. உணர்வை கடவுள் கொடுத்துட்டாரு, பசிய கடவுள் கொடுத்துட்டாரு, நீங்க தேட வேண்டிய அவசியத்தை கடவுள் கொடுத்துட்டாரு. பிறந்தது அப்பா அம்மாவுடைய தேடல், உங்க தேடல் கிடையாது. அம்மா அப்பா தேடலுக்கு தான் நீங்க பிறந்தீங்க, உங்க தேடலுக்கு நீங்க பிறக்கல. இதுதான் சரி. அவங்களுக்கு அவசியம் ஏற்பட்டது நம்ம பிறக்கணும்னு. அதே அவசியம் நல்லா வளர்க்கணும்னு இருந்திருக்கணும், இருக்கணும். வச வசன்னு 10-15 பெத்து போட்டு ஒண்ணுத்தையும் ஒழுங்கா வளர்க்கல.
இப்ப நம்ம ரெண்டு பெத்துட்டு உண்மைக்கே சரியா வளர்க்குறோம். ஏன் சொல்லுங்க? நல்லா படிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வரும்னு பார்த்து நம்ம தேடி தேடி கொடுக்குறோம். 10 புள்ளைய பெத்துட்டு 10 பேத்து பிள்ளைகளுக்கு என்ன தேடலுங்கிறது தாய்க்கு தெரியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க நினைக்காதீங்க பிரபஞ்சம் 10 புள்ள பெத்துச்சு, இன்னைக்கு 2 புள்ள தான் பெக்குது, அது முக்கியம் இல்லை. பெக்கிறதெல்லாம் தாய் இல்லை, வளர்க்கறது தாயோட வேலை. நீங்க பெத்துட்டு உங்க புள்ளைய கொண்டு போய் யார்கிட்டயோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க உணர்வுலதான் அது வளரும். இப்போ ஒண்ணும் இல்லை, காட்டுல ஒரு புலி இருக்கு, அது குட்டி எடுத்து வந்து நம்ம வளர்க்குறோம், நாய்க்குட்டி மாதிரி வளர்க்குறோம். நாய்க்குட்டி கூட கோவம் வரும், இந்த புலிக்குட்டிக்கு கோவமே வராம வளர்க்குறோம், வளர்க்க முடியும். ஏன்னா நம்ம எப்படி வளர்க்குறோமோ எப்படி மோல்டு பண்றோமோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு. கரெக்டா? பெத்ததுங்கிறது என்னது? டிஎன்ஏவோட பாதிப்பு தான். மூக்கு எப்படி இருக்கணும், காது எப்படி இருக்கணும், பல்வரிசை எப்படி இருக்கணும், உள்ள இருக்கிற எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கணும், நோய் எப்படி இருக்கணும், இதை தான் பெக்கிறதோட முடிவு. புரிஞ்சுட்டீங்களா? தாய்மை உணர்வுங்கிறது பெக்கிறதுல இல்ல, வளர்க்கறதுல. சரியா? கரெக்டு தானே? இங்க அப்பாவும் அம்மாவாகலாம், அம்மாவும் அப்பாவாகலாம், இது மேட்டரே இல்லை. பெத்துட்டா தாய் நினைச்சோம்னா அது ரொம்ப தப்பு. அதுக்கு பேர் தாய்மை உணர்வு இல்லை. தாய்மை உணர்வுங்கிறது இதயத்துல இருக்கு, யோனில இல்ல, கர்ப்பப்பையில இல்ல. புரியுதுங்களா? வளர்க்கறதுல இருக்கறனாலதான் தாயை போல, வளர்க்கறனாலதான் தாயை போல புள்ளங்கிறாங்க. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, ஒரு சிங்கத்தை நீங்க வளர்க்கலாமா? வளர்த்துட்டீங்கன்னா நீங்க தான் அதுக்கு அம்மா. யோசிச்சு பாருங்க, நான் சொல்றதை பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. சிங்கம் எங்கேயாவது குட்டி போட்டிருக்கட்டும், அதுக்கு அம்மா அப்பா யாரா இருக்கட்டும், நீங்க வளர்த்துருங்க. இப்ப என் வீட்டுல ஒரு நாய்க்குட்டி இருக்கு, அதுக்கு அம்மா தெரியாது, மறந்துருச்சு. நாளைக்கு அடையாளம் இன்னும் ஒரு வருஷம் வளர்த்துட்டுனா அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியாது. என்ன எங்க இருந்தாலும் அடையாளம் கண்டுபிடிக்கும். இதுதான் வளர்ப்பு. புரிஞ்சுங்களா? அப்ப வளர்ப்புங்கிறது தான் இங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய பங்கு வகிக்குது. வளர்க்குறவங்க தான் ஐடியா தராங்க உங்களுக்கு. நீங்க எப்படி வளரணுங்கிற ஐடியா வளர்க்குறவங்க தராங்க. சரி, ஒரு மரத்தையே வளர்க்குறேன் நான், என் இன்ஃபுளுன்ஸுக்கு தான் மரம் வளரும் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் கிளை வைக்க கூடாது, நான் கிளைய உடச்சு விட்டுருவேன். சொல்றோமா இல்லையா? இப்போ காட்டுல வளருது, அது இஷ்டத்துக்கு வளருது.
வீட்டுல வளர்ந்தா ஒரு கிளை என் வீட்டுக்கிட்ட வருது, வெட்டி விட்டுறோம், வீட்டை இடிக்கும். ஒரு கிளை ஈபிக்கு போகுது, வெட்டி விட்டுறோம். புரியுதுங்களா? இன்னொன்னு வளரும் போதே நேரா தான் வளரணும்னு மொத்த கிளையும் கழிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம ஹைட்டுக்கு போற வரைக்கும் கழிச்சு விட்டுறோம். அப்போ ஒரு மரம் கூட எப்படி வளர்க்குறாங்களோ அப்படி வளருது. வளருதா இல்லையா? எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க.